அரசாங்கத்திற்கும் ஒரு எதிர்க்கட்சிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது என கம்மன்பில பிவிதுரு ஹெல உறுமயவின் கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் கூட்டத்தில் கொள்கை காரணங்களுக்காக கலந்து கொள்ள மாட்டோம் என்று சில எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தன. ஆனால் ஒரு கட்சியை தவிர மற்ற அனைவரும் எங்களை வாழ்த்தினர். இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் அரசாங்கமும் ஒரு எதிர்க்கட்சியும் மட்டுமே அதை விமர்சித்தால் அந்த கட்சிக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகிறது. அரசாங்க எதிர்ப்பு கூட்டத்திற்கு அரசாங்கம் அஞ்சுவது தெரிகிறது. ஆனால் ஒரு எதிர்க்கட்சியே அஞ்சுகிறது. பல எதிர்க்கட்சிகள் கொள்கை உடன்பாடு இல்லாததால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறியிருந்தன. அது ஒரு தவறான புரிதல். கொள்கை உடன்பாட்டை எட்டுவதற்காக அரசாங்கத்தை அமைப்பதற்கான கூட்டணி எதுவல்ல. இது வெறும் அரசாங்க எதிர்ப்பு பேரணி. அரசாங்கத்தை அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? நாட்டை ஒரு சிறிய திருடர்கள் கூட்டம் ஆள்கிறது என்பதை காட்ட கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? மக்கள் பிரதிநிதிகளை கொல்லும், தேர்தல் வேட்பாளர்களை கொல்லும், தொழிற்சங்க தலைவர்களை தாக்கும், போலீசாரின் உதவியுடன் எதிர்க்கட்சி அலுவலகங்களை வலுக்கட்டாயமாக கைப்பற்றும், மக்களை சுட்டுக் கொன்று பயங்கரவாதத்தை பரப்பும் அரசாங்கத்திற்கு எதிரான நமது எதிர்ப்பை வெளிப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? பலர் அரசாங்கத்தை பாரம்பரிய முறையில் நினைக்கிறார்கள். இது ஒரு பாரம்பரிய அரசாங்கம் அல்ல, பயங்கரவாதிகளின் அரசாங்கம். 1971, 1987 மற்றும் 2022ஆம் ஆண்டுகளில் வன்முறை மூலம் அரசாங்கத்தை கைப்பற்ற முயற்சித்து தோல்வியடைந்த போதும் எதிர்பாராத விதமாக அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றினர். இந்த மக்கள் ஜனநாயக ரீதியாக அங்கீகாரத்தை ஒப்படைக்க மாட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.